எல்லாருக்கும் ஹலோ, உங்கள் பாலன் பேசுகிறேன். இப்போ விளக்கு ஏற்றுங்க, விளக்கு ஏற்றுனீங்கன்னா அந்த வீட்டில் மகாலட்சுமி குடிக்கொள்வாங்க அப்படின்லாம் நிறைய வீடியோஸ் நீங்கள் பார்ப்பீங்க. ஆனால் உண்மையாலே எந்த வீட்டில் வீடு வந்து ஒரு உயிர்த்தன்மையோட வீடு வீடாக இருக்கும், இல்லை வெறும் கட்டிடமாக இருக்கும் அப்படிங்கிறத வந்து அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்மணிகள் எவ்வளவு சுதந்திரமாக உணர்றாங்க, அங்கே இருக்கக்கூடிய பெண்மணிகள் எவ்வளவு சந்தோஷமாக இருக்காங்க, அங்கே இருக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு எவ்வளவு மரியாதை கிடை கிடைக்குது, இதை வைத்து தான் ஒரு சமுதாயத்தினுடைய மொத்த வளர்ச்சிங்கிறதே வந்து இருக்கும். ஏன்னா குடும்பத்தில் பெண்மணிகளினுடைய அந்த பாதுகாப்பும் அவர்கள் வந்து சுதந்திரமாக உணர்வதும் அவர்கள் சந்தோஷமாக உணர்வதும் மிகவும் முக்கியமான ஒரு விஷயம். அது மட்டுமல்லாமல் எப்பொழுதுமே நான் கூறுவது போல வாஸ்துவில் அதிக முக்கியத்துவம் என்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெண்களுக்கு தான். ஏன்னா பெண் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய தத்த ஜோதிட தத்துவத்திலும் சரி வாஸ்துவிலும் சரி மண் என்கின்ற அந்த விஷயத்தையே ஆளுகின்ற ஒரு பாலினமாக யாரை நம்ம பார்க்குறோம் அப்படின்னா அது வந்து என்றைக்குமே பெண்கள் தான். சரிங்களா? சரி, இப்போது ஒரு வீட்டில் பெண்கள் எப்பொழுது சுதந்திரமாக உணர்றாங்க, எப்பொழுது அவங்க வந்து மரியாதையோடு உணர்றாங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய ஆண்கள் சீராக முடிவெடுத்தா அந்த வீட்டில் இந்த மாதிரி உணர்றாங்க. அப்படி இல்லை அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய பெண்கள் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகக்கூடிய அளவிற்கு இன்னைக்கு தள்ளப்படுகின்றார்கள். எந்த மாதிரி வீடுகளில் பெண்களுக்கு அந்த மாதிரியான ஒரு அழுத்தமான நிலைங்கிறது வந்து இருக்குது, பெண்களினுடைய உடல்நிலை எங்கே சீராக இல்லாமல் இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவின் வாயிலாக நம்ம பார்க்க போகிறோம். இன்னைக்கு நாம் எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னன்னா, வடகிழக்கு பகுதி எப்படி பெண்களினுடைய விஷயத்திலும் ஒரு ஆதிக்கத்தை செலுத்துகின்றது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். பொதுவாக வடகிழக்கு பகுதி எல்லாரும் என்ன சொல்லி கேட்டிருப்பீங்க அப்படின்னா, வடகிழக்கு பகுதி ஆண்களை ஆளும், வடகிழக்கு பகுதி வந்து ஒரு ரெண்டு அடி எப்பவுமே இழுத்து தான் போடணும், ரெண்டு அடி நீங்கள் இழுத்து போட்டால் வாழ்க்கையில் உங்களுக்கு குபேர சம்பத்து வரும். ஏனால் வடகிழக்கு பகுதியை ஆள்வது குரு என்கின்ற கிரகம். அந்த மாதிரி இழுத்து போடுற அந்த தருணத்தில் உங்களுக்கு எப்பொழுதுமே அங்கே இருக்கக்கூடிய ஆண்களுக்கு வந்து ம மரியாதை அதிகமாக இருக்கும். ஊரில் வந்து ஒரு பெரிய மதிக்கும் வண்ணம் இருப்பீங்க. பத்து பேர் வந்து உங்கள் பார்க்கறதுக்கு வர்ற அளவுக்கு ஒரு பெரிய ஒரு ஆளுமை நிறைந்த ஒரு தன்மையில தான் இருப்பீங்க அப்படின்லாம் வந்து சொல்லுவாங்க. ஆனால் உண்மையாலே வந்து வடகிழக்கு பகுதி யாரை குறிக்கும் அப்படின்னா ஆண்களைத்தான் குறிக்கும். ஆனால் இந்த மாதிரி வடகிழக்கு முக்கியமாக காம்பவுண்டு சுவர்கள், தந்தை சுவர், தாய் சுவர்னு நம்ம ரெண்டு விதமாக வந்து பிரிப்போம் வாஸ்துவில். நம்மளுடைய மெயின் பில்டிங் எப்பவுமே தாய் சுவர், அது மட்டும் இல்லாமல் சுற்றி இருக்கக்கூடிய நீங்கள் போடுகின்ற காம்பவுண்டுங்கிறது தந்தை சுவர் என்று சொல்வோம். ஒரு வீட்டுக்கு ரொம்பவும் முக்கியமான ஒரு அமைப்பு எது அப்படின்னா அந்த சுற்றி இருக்கக்கூடிய காம்பவுண்டு சுவர். எப்பொழுது நீங்கள் ஒரு காம்பவுண்ட் சுவர்களை எழுப்புகின்றீர்களோ அப்பொழுது தான் அந்த வீட்டினுடைய வாஸ்துங்கிற ஒரு தன்மையை உங்களால் உணர முடியும். இல்லைன்னா சுற்றி முற்றி இருக்கக்கூடிய அத்தனை பள்ளங்களும் சரி, இல்லை அங்கே வந்து சமமான அமைப்பில் இல்லாத இருக்கக்கூடிய அத்தனை அதற்கான அத்தனை பலாபலன்களும் சுற்றுப்புறச் சூழல் வாஸ்து அதிக அளவில் பாதிக்கக்கூடிய வீடுகள் எது, அங்கே வந்து ஆண்கள் வீட்டில் தங்காமல் வெகு தூரம் சென்று தங்கியிருக்கக்கூடிய வாஸ்து அமைப்பை எது அப்படின்னா ஒரு ஆண் அங்கே ஆணினுடைய பங்கு அதிகமாக அளிக்க அளிப்பதற்கு தகுதியற்ற நிலைமையில் இருக்கக்கூடிய வீடுகள் எது அப்படின்னா, அங்கே காம்பவுண்டு சுவருங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெருசாக இருக்காது. இந்த ஊரில் பத்து பேர் சொல் உடைய பேர், அவங்களுக்கு வந்து அவங்களோட பேர் சொன்னாலே ஒரு பத்து நூறு பேருக்கு தெரியக்கூடிய அத்தனை பேர்களும் சரி, ச சமுதாயத்தில் மதிக்கப்படுபவர்கள் அத்தனை பேரும் சரி, அதிகமாக பணப்புழக்கம் இருக்கவங்களும் சரி, நீங்கள் பாருங்கள் சொசைட்டியில் ஒரு ஸ்டேட்டஸோடு இருக்காங்க அப்படின்னாலே எங்கள் காம்பவுண்டுங்கிறது அவங்க கட்டு கண்டிப்பாக அழகாக கட்டியிருப்பாங்க. எந்த ஒரு நெழி, அதாவது அந்த காம்பவுண்ட் வந்து அங்கே இங்கேன்னு ஒரு மாதிரி கிறிஸ் கிராஸாக இல்லாமல் நேராக கட்டியிருப்பாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி, இப்போ நான் ஏன் இதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னா, வடகிழக்கு இழுத்து கட்டணும், ஆண்கள் பகுதியுமே கூடி இருக்கணும். ஏன்னா அது வந்து குருவோட இது இப்படி இழுத்து கட்டுங்கன்னு சொன்ன ஒரு காரணத்தினால இன்னைக்கு நீங்கள் நூறு வீடு எடுத்துக்கிட்டிங்கன்னா, நான் ஓப்பன் சேலஞ்சு, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எண்பது சதவீதம் வீடுகள் வடகிழக்கு இழுத்து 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 கட்டி வைத்திருக்கக்கூடிய அமைப்புகளை வந்து நம்ம பார்க்க முடியுது. எப்பொழுது போனாலும் இந்த காம்பவுண்டை முதல்ல சரி செய்யுங்க அப்படிங்கிறத தான் வந்து நம்ம வலியுறுத்துறோம். ஏன் இதை வலியுறுத்துகின்றோம்? அங்கே இருக்கக்கூடிய ஆண்கள் எப்படி பிஹேவ் பண்றாங்க அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். எப்பொழுது ஒரு மூலையை நீங்கள் கூட்டுகின்றீர்களோ அங்கே இருக்கக்கூடிய அந்த தன்மைங்கிறது உங்களுக்கு அளவுக்கு அதிகமாக தேவையற்ற ஒன்றாக செயல்பட தொடங்குகின்றது. இதுதான் மிக மிக எளிமையா உங்களுக்கு புரியறதுக்கான ஒரு உண்மை. இப்ப நீங்க வடகிழக்கை கூட்டுறீங்க அப்படின்னா அந்த வடகிழக்கை நீங்க கூட்டவில்லை, அங்கே இருக்கக்கூடிய ஆண்களுக்கு முடிவெடுக்கும் திறனை தேவையில்லாத அளவுக்கு ஒரு குழப்பத்திற்கு ஆளாகக்கூடிய ஒரு அளவிற்கு அவர்களை நீங்கள் தள்ளுங்க தள்ளுறீங்க. அவங்க வந்து நாம தான் ஆதிக்கம் செலுத்தணும், நாம் எடுக்கிறது தான் டிசிஷன், இங்கே வந்து பெண்கள் எடுக்கிறது பெ பெண் பேச்செல்லாம் கேட்க முடியாது, இதுனா நான் ஏன் இந்த பொம்பளை பேச்சை கேட்கணும் இப்படின்னு சொல்லக்கூடிய அத்தனை ஆண்கள் இருக்கக்கூடிய வீடுகளும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கே வந்து வடகிழக்குங்கிறது வந்து இழுத்திருக்கும். வீட்டில் எப்பொழுதுமே வேலை மட்டுமே செய்து கொண்டு த ஒரு ஒரு மதிப்பற்ற ஒரு தருணத்தில் ஒரு என்னடா இது வாழ்க்கையில் நான் வந்து கல்யாணம் பண்ணதே வந்து பார்த்தீங்க எதுக்கு சும்மா வேலை செய்ய மட்டும்தான் கல்யாணம் பண்ணனா, எனக்கு வாழ்க்கையில் பண்ணுறதுக்கு வேறு எதுவுமே இல்லையா அப்படின்னு அங்கே ஒரு பெண்ணுங்கிறவங்க எந்த ஒரு மரியாதையும் இல்லாமல் ஆண்களிடமிருந்து அந்த அன்பையும் பெறாமல் அவர்கள் வந்து நல்ல ஒரு முடிவையும் எடுக்காம குடும்பத்தில் எல்லா முடிவும் பெண்கள் எடுக்கிறபடியும் அவங்க ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் அவர் ஆணுக்கு தெரியாம சரி இது இவருக்கு தெரிஞ்சாலே ஏதாவது பிரச்சனை வரும், இதை வந்து இப்படி ஒழுங்கா செய்யணுங்கிறது இது நமக்கு தெரியுது, ஆனால் இவர்கிட்ட ஏன் இதெல்லாம் சொல்லிட்டு எப்படியாவது இதை நம்ம பண்ணி முடிச்சணுன்ட்டு களத்தில் அவங்களே இறங்கி வீட்டு வேலையும் பார்த்துட்டு அங்கே மற்ற விஷயங்களையும் எல்லாமே சீர் செய்வதற்கு பிள்ளைகளுக்கு ஒரு அச்சாணியாக இருக்கக்கூடிய அத்தனை வீடுகளிலும் இந்த தவறுங்கிறது வந்து நூறு சதவீதம் இருக்கும். ஏனென்றால் எப்பொழுது வடகிழக்கை கூட்டுகின்றீர்களோ அங்கே என்ன ஆகும் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய ஆண்கள் சீரான முடிவை எடுக்க தகுதியற்றவர்களாக ஆகிவிடுகிறார்கள். நம்பர் ஒன். நம்பர் டூ, அடுத்த தலைமுறையில் வரக்கூடிய அந்த மகன்கள் அவர்களினுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல மிகவும் பின்தங்கி விடுகின்றார்கள். சரியான படிப்பை படிக்காமல் இருப்பது இருப்பது அதே மாதிரி சரியான படிப்பு படித்திருந்தாலும் வேலை அமைப்புகளில் பின்தங்கி இருப்பது, ரொம்ப சென்சிட்டிவாக இருப்பாங்க இங்கே இருக்கக்கூடிய ஆண்கள். ஒரு சின்ன விஷயம்னா கூட அதான் ஏதாவது ரொம்ப சின்ன இந்த விஷயத்தெல்லாம் வந்து நம்ம பேசணுமா அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும். அந்த ஒரு சின்ன விஷயத்த கூட இதை ஏன் நம்ம இப்படி இப்படி பண்ண, இதை வந்து நீ இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு அங்கே ஒரு சத்தம் போட்டு சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய ஆண்கள்ங்கிறது வந்து அங்கே தான் இருப்பாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு ஒரு விஷயம் வேணும்னா அது எப்படினாலும் அதை பண்ணியே ஆகணுன்ற ஒரு அடமெண்ட் குவாலிட்டியும் அங்கே இருக்கக்கூடிய ஆண்களுக்கு வந்து இங்கே வந்துடும். இதில் இன்னொரு விஷயம், ஏன் பெண்களில் வந்து இந்த வடகிழக்கு மூலை பாதிக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, வடகிழக்கு மூலை ஆண் சார்ந்த மூலையாக இருந்தாலும், ஆண் சார்ந்த பகுதியாக இருந்தாலும், அங்கே வடகிழக்கு மூலையை நீங்கள் கூட்டும் பொழுது அதற்கு நேராப்பில் இருக்கக்கூடிய தென்கிழக்கு மூலை, ஆக்னேய பகுதி, பெண்களை குறிக்கக்கூடிய அந்த மூலையும் சரி, அதே மாதிரி வடமேற்கு பகுதி நார்த் வெஸ்ட் பகுதியும் என்ன ஆகுது அப்படின்னா, பெண்களை குறிக்கக்கூடிய அந்த பகுதியும் வடகிழக்கை காட்டிலும் அது வந்து தளர்ச்சி அடைந்து விடுகின்றது. அது வளர்ந்திருக்குது, இது குறைந்திருக்குது அப்படிங்கிற மாதிரி ஆயிடும். அப்போ அங்கே என்ன நடக்கும்? ஆட்டோமேட்டிக்காக பெண்களினுடைய உடல் நிலையும் சீராக இல்லாத நிலைமையில் சென்றுவிடும். அங்கே இருக்கக்கூடிய பெண்கள் உற்சாகமாக இருக்க மாட்டாங்க. ஏதாவது ஒன்று பெரிய எலிமெண்ட்ஸ் இருக்காது, இது ஏதாவது ஒன்று திடீர் திடீர்னு வந்துட்டே இருக்கும். எப்போ பாரு இந்தாப்பா எப்படியாச்சும் இந்த மாத்திரை வாங்கிட்டு வந்திருப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் பக்கத்தில் உதவி கேட்டு மாத்திரை வாங்கி கொடுக்குற அளவுக்கு எப்போவுமே ஏதாவது ஒன்று ஒரு தலைவலி மாத்திரை, இந்த ஃபீவருக்கு ஒரு மாத்திரை, இந்த சளிக்கு ஒரு மாத்திரை, இப்போ தான் அது முடிச்சிருமே, சரி இந்தாப்பா போயிட்டு இந்த தைலம் வாங்கிட்டு வந்திருப்பா, இது உடம்பு முடியல, இது தேய்ச்சாதான் வேலை செய்ய முடியும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய அத்தனை வீடுகளும் வந்து நம்ம எவ்வளோ பெரிய ஆள் ஆட்களாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரியான அமைப்பு இருந்தால் அங்கே இருக்கக்கூடிய பெண்கள் வந்து பெண்களாகவே உணர மாட்டார்கள். அங்கே வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெண் ஒரு அடிமையாக உணரக்கூடிய அமைப்பு வரைக்கும் இது கொண்டு போய் விட்டுரும். இது வந்து சாதாரண வீட்டுகள் மட்டும் இல்லை, பெரிய பெரிய இன்னைக்கு இருக்கக்கூடிய த தொழிலதிபர்கள் வீட்லையும் சரி, அதே மாதிரி முக்கியமாக இந்த அமைப்பை யார் வீட்டில் நம்ம அதிகம் பார்க்க முடியும் அப்படின்னா அரசு சார்ந்த பணிகளில் இருப்பவர்கள், அது மட்டும் அல்லாமல் அரசியல் துறைகளில் இருப்பவர்கள். இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா போயிட்டு இந்த கவர்மெண்ட் ஜாப்ல போயிட்டு வந்துட்டு அதே மாதிரி அது மட்டும் இல்லாமல் நான் வந்து ஒரு பெரிய ஆள், என்னை கேட்காம ஏன் இதெல்லாம் இது பண்ணீங்க அப்படின்ற மாதிரி எப்போவுமே ஒரு த தன் போக்கு போகக்கூடிய, மனம் போன போக்கு போகக்கூடிய, தான் என்ன நினைக்கிறோமோ அதை மட்டும்தான் நான் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அத்தனை ஆண்கள் வீட்லையும் இந்த மாதிரியான அமைப்புகள்ங்கிறது வந்து இருக்கும். ஆனால் வாழ்க்கையில் அவங்க எங்கே வந்து அவங்களுக்கு ஒரு சறுக்கலுங்கிறது ஏற்படுது அப்படின்னா, பெரிதாக இப்போ வந்து அவர்கள் முதல் தலைமுறையாக இருக்குமே ஆயின் அந்த வீடு கட்டி அவங்களுக்கு அது பெருசாக அஃபெக்ட் பண்ணாது. கரெக்டாக அவங்களுடைய மூத்த பிள்ளை குறிப்பாக ஆணாக இருக்கும் பட்சத்தில் பெரிதளவில் பாதிக்கப்படுகின்றார்கள். அவர்களுக்கு கெரியர் செட்டில்மெண்ட் லேட்டாக ஆவது ஆவதில் மட்டும் இல்லாமல் முடிவே எடுக்கக்கூடிய திறமையே அங்கே இருக்காது. அது மட்டும் அல்லாமல் எதற்கெடுத்தாலும் அப்பாவையும் அம்மாவையும் சார்ந்த ஒரு அமைப்பில் அங்கே வந்து அந்த முதல் குழந்தை, முக்கியமாக ஆண் குழந்தைகள் வளர ஆரம்பித்து விடுகின்றார்கள். அங்கே இருக்கக்கூடிய பெண்மணிகள் வந்து மனத்தை குறிக்கக்கூடிய வடமேற்கு மூலையும் வந்து வடகிழக்கு இழுத்து இழுத்த ஒரு காரணத்தால் குறைந்திருப்பதினால் அங்கே மனதளவிலும் பாதிக்கப்படுகின்றார்கள். அது மட்டுமல்லாமல் எதையும் செய்யக்கூடிய உற்சாகத்தை குறிக்கக்கூடிய அந்த ஆக்னேய பகுதியும் வந்து குறைந்திருப்பதினால் அவர்கள் வந்து எதையுமே இயக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இல்லாமல் உற்சாகமற்று மனதளவிலும் சோர்ந்து உடல் அளவிலும் சோர்ந்து ஆணாதிக்கம் நிறைந்த ஒரு வீடாக அது கம்ப்ளீட்டாக இயங்க ஆரம்பித்து விடுது. இது எங்கே வரைக்கும் போய் விடுது அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய அங்கே அந்த வீட்டுக்கு வந்து இப்போ ஒரு டாட்டர் இருக்காங்க அப்படின்னா அங்கே வரக்கூடிய மாப்பிள்ளையும் சரி, அங்கே எந்த ஒரு ஆணாக அந்த வீட்டிற்கு ஒருத்தர் வராங்க அப்படின்னாலே கண்டிப்பாக ஒரு ஈ மே ஈகோயிஸ்டிக்காக ஒரு மேல் டாமினண்ட்டான ஒரு ஆண் தான் வந்து அங்கே வருவார். எந்த ஒருத்தருக்கு எப்போ டாமினன்ஸ் வருது, எப்போ வந்து ஒருத்தருக்கு ஈகோ வரும், எப்போ ஒருத்தருக்கு கோவம் வரும் அப்படின்னு நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா சைக்காலஜிக்கலாக ரொம்ப சிம்பிள். எப்போ உங்களுக்கு ஒரு கோவம் வரும், ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணணும்னு நினைப்பீங்க, அது பண்ண முடியலன்னா உங்களுக்கு ஒரு கோவம் வரும். ஒருத்தரினுடைய இயலாமையின் வெளிப்பாடு தான் அங்கே கோபமாக அது வெளிப்படும். இது யாராக இருந்தாலும் சரி. இப்போ மாஸ்டராக இருக்கவங்க எப்பவுமே எப்படி இருப்பாங்க அப்படின்னா பெரிதும் பேசிக்க மாட்டாங்க. ஆனால் அமைதியாக இருந்து மௌனமாக இருந்து நிதானமாக சிந்தித்து தெளிவான முடிவுகளை எடுத்து அங்கே இருக்கக்கூடிய சுற்றி இருப்பவர்கள் கோபமாக இருந்தாலும் அவர்களை அமைதியின் மூலம் calm being calm during the storm மாதிரி அவங்கள வந்து வழி நடத்தி கொண்டு சென்று அங்கே குடும்பத்தையே வந்து அமைதி நிலைக்கு கொண்டு வந்து அங்கே கரெக்டாக அந்த நிர்வகிக்கக்கூடிய தன்மைங்கிறது ரொம்ப சீராக இருக்கும். இந்த இதுதான் வந்து உண்மையான ஒரு மாஸ்டர். உண்மையாக அங்கே ஆண் என்கின்ற அந்த தன்மைங்கிறது சீராக ஒரு முன்னோடியாக ஒரு நிர்வகிக்கக்கூடிய தன்மை சிறப்பாக இருக்கக்கூடியது அப்படின்னா ஒரு மாஸ்டர் அப்படின்னு நம்ம யாரை சொல்லுவோம்னா இந்த மாதிரி நல்ல பண்புகளை உள்ளவர்கள் தான் மாஸ்டர் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். ஆனால் எதற்கும் நிதானம் இல்லாமல் எடுத்தெடுப்பில் கோவப்படுவதும், எடுத்தெடுப்பில் தான் எடுத்த முடிவு தான் சரி என்று விவாதிப்பதும், அது மட்டுமல்லாமல் எப்பொழுதும் குழப்பமாக இருப்பதும், நம்ம என்ன டிசிஷன் எடுத்தாலும் ரொம்ப சென்சிட்டிவாக ஒரு சின்ன விஷயம் தப்பானாலும் மற்றவர்களை வந்து குறை சொல்வதும், இந்த மாதிரியாக எப்பொழுதும் இருக்கக்கூடிய வீடுகள் அனைத்திலும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வடகிழக்கு மூலைங்கிறது வந்து ரொம்ப இழுத்திருக்கும். இன்னைக்கு நம்மளுடைய சொசைட்டியில் பல இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் அப்படிங்கிறவங்க அதிகம் மதிக்கப்படாமல் இந்த ஒரு பின்தங்கிய நிலைமையில் இருப்பதற்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா இந்த பணம் வரும், ஸ்டேட்டஸ் வரும், வாழ்க்கையில் எல்லாரும் உங்களை மதிப்பாங்க, எப்பொழுதுமே இந்த வடகிழக்கு மூலையை கூட்டி வைக்கணும், வளர்ந்து தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, சரிப்பா வளர்ந்துருக்குன்னு சொல்கிறாங்க, கூட்டுப்பா கூட்டு, மேஸ்திரி வந்து கட்டும்போதே ஒரு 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 அடிலாம் இல்லைப்பா, நல்ல ஒரு நான் மூணு அடி கூட்டு அப்படின்னு சொல்லி கூட்டி இன்னைக்கு பல பேருடைய வாழ்க்கைங்கிறது வந்து இன்னுமே அவங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையாகட்டும் அந்த வீட்டினுடைய நிலைமைங்கிறது ரொம்ப பரிதாபமான நிலையில் தான் வந்து இருக்கின்றது. புரியுதுங்களா? ஸோ எப்பொழுதுமே நல்லா தெரிஞ்சுக்கணும், ஒரு காம்பவுண்ட் அப்படிங்கிறது நாலு பக்கமும் மூலமட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க, அது தொண்ணூறு டிகிரி தான் இருக்கணும். சரியான சதுரமாக செவ்வமாக செவ்வகமாக இருப்பு இருக்கணுங்கிறது ரொம்ப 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 முக்கியம். எந்த ஒரு காம்பவுண்டும் இந்த நெளிவு வர்றதோ, அங்கே வந்து ஒரு பெண்டு வர்றதோ, உடையிறதோ இதெல்லாம் வந்து கண்டிப்பாக இருக்கவே கூடாது. இந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் அதை எங்கே இருந்து சரி செய்யணும், எப்படி அதை வந்து ஆரம்பிக்கணும், எந்த டைமில் அதை வந்து நம்ம பண்ணுறது நமக்கு உத்தமமாக இருக்கும். அப்படி நீங்கள் பண்ணும்பொழுது மெயின் பில்டிங்க்கும் இதுக்கும் திருப்பி நீங்கள் காம்பவுண்ட் ரீஸ்ட்ரக்சர் பண்ணும்போது எவ்வளவு இடம் விட்டு கட்டணும், அதே மாதிரி நீங்கள் காம்பவுண்டை முழுசாக உடைக்கணுமா இல்லை பாதியிலேருந்து நீங்கள் வந்து பில்ட் பண்ணால் போதுமா, இந்த மாதிரியான பல நுணுக்கங்கள்ங்கிறது வந்து தெரிந்து இந்த மாதிரியான கரெக்ஷன்ஸை நீங்கள் பண்ணும் பொழுது நீங்கள் நிச்சயமாக அங்கே பெண் தன்மையும் ஆண் தன்மையும் சமமாக இருக்கும் நிலைமையில் ஆண்கள் சீராக எடுக்கும் ஒவ்வொரு முடிவுக்கும் அங்கே இருக்கக்கூடிய பெண்கள் நல்ல மனநிலையில் ஒரு சாந்தமாக இருந்து அவர்களும் சந்தோஷமாக இருந்து மதி ம மரியாதைங்கிற ஒரு விஷயத்தை பெற்று அவர்களும் மனம் மனம் ஒத்து அந்த ஆணுக்கு நிறைய விஷயங்களை சப்போர்ட் பண்ணி தந்து ஒரு குடும்பம் மிகப்பெரிய அளவில் வெற்றி, அதாவது இது மட்டுமல்ல, சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மதிப்பு, பணம் சார்ந்த விஷயங்களில் மட்டுமல்ல, வீட்டில் இருக்கக்கூடிய அமைதி நிலை, அதாவது மற்றவர்கள் பார்த்து இந்த குடும்பம் பார்த்தீங்களா எவ்வளோ அமைதியாக இருக்குது, எவ்வளோ சிறப்பாக வாழ்கிறாங்க, ஒவ்வொரு ஒவ்வொருத்தரும் எவ்வளோ ரெஸ்பெக்ட் பண்ணிக்கிறாங்க, அங்கே இருக்கிற பசங்க எவ்வளோ ஒரு நல்ல குணமாக இருக்கிறாங்க அப்படின்னு குணம் நிறைந்த ஒரு குடும்பமாக மாறணும் அப்படின்னா அதற்கு முக்கியமான பங்கு வகிக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வடகிழக்கு பகுதி. அது மட்டும் இல்லாமல் கிழக்கு காம்பவுண்ட் சுவருங்கிறது ரொம்ப முக்கியம். ஒரு வீட்டினுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பேருடைய குணத்தை தீர்மானிப்பது இந்த கிழக்கு பகுதியாக தான் அமைகின்றது. முக்கியமாக அங்கே இருக்கக்கூடிய ஆண்களினுடைய குணம்ங்கிறது இந்த ஒரு விஷயத்தை வச்சே நம்ம சொல்லிடலாம். புரியுதுங்களா? இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள். நிறைய வீடியோஸ் ரெகுலராக இந்த மாதிரி அரிய தகவல்களுடன் உங்களிடம் பகிர்ந்து கொள்வதற்காக இருக்கின்றேன். அடுத்த வீடியோ வரும் வரை உங்களிடமிருந்து இனிதே விடைபெறுவது உங்கள் பாலன்.